ஹாய் விவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய நேஷ்னல் ஹைவே தேசிய நெடுஞ்சாலையில் தளபதி சமுத்திரம் அதாவது குமரி மாவட்ட எல்லையிலேருந்து ஒரு பத்து பதினைந்து ப பதிமூணு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் தளபதி சமுத்திரம் தளபதி சமுத்திரம் ஸ்டாப்புங்க பனகுடிக்கு அடுத்து இருக்குது அந்த மெயின் ஸ்டாப்பில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு நாலாவது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய துளுக்கற்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த ரெண்டரை ஏக்கர் நல்லா அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் ரெண்டரை ஏக்கர் இருக்குது ஒரு ஏக்கருடைய வில பதினாலு லட்சம் ஒரு சென்டோட விலை பதினாலு ஆயிரம் ரெண்டு பேர் பேரட இருக்குங்க அக்கா துங்க ரெண்டு பேர் ஒரே குடும்பம் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் பேர்லாம் இருக்குது நல்ல ஒரு கிணறு உள்ள இருக்குது நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய தோப்பு இருக்கு பாருங்க அது ஒரு கால்வாய் மிகப்பெரிய கால்வாய் துளுக்கற்பட்டியில் இந்த ஒரு கால்வாய் போகிறது எல்லாருக்குமே தெரியும் பெரிய ஒரு பிரிட்ஜை ஒன்று கட்டியிருக்காங்க அந்த பிரிட்ஜை வந்து இந்த கால்வாயை கிராஸ் பண்ணதுக்கு வேண்டி கட்டினதான் பஸ் பஸ் போதிய ரோடு தான் பஸ் ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க நூறு மீட்டர் ஒரு ரூம் இருக்குது ஒரு கிணறு நல்ல வட்ட கிணறு நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து அந்த கிணறு கீழே விழாத அளவுக்கு சரியாத அளவுக்கு நல்ல கருங்கல் நாளில் கட்டியிருக்காங்க இந்த மஞ்சணுத்தி மரம் ரெண்டு மரம் பெரிய மரம் நீக்கி வேற ஒன்றும் விசேஷமாக இல்லை இந்த கிணத்துக்கு உள்ளுக்க வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அந்த மரம் இருக்கு பாருங்க இதை நீங்கள் கண்டிப்பாக கட் பண்ணி அதை வேப்ப மரம் இதை நீ வந்து கிளீன் பண்ணணும் நீங்கள் ஸோ கிணறு எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது கிணறு வந்து ஆழம் உண்டுன்னு சொல்லுவாங்க அந்த வேப்ப மரம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தை கட் பண்ணி எடுக்கணும் உள்ள தெரிய பாருங்க ஒரு மரம் போல இதையும் நீங்க கட் பண்ணி எடுக்கும் இந்த மரம் வந்து டைரக்டா லேண்ட்ல இருந்து கீழ இருந்தே வந்தது வந்தது வரல தரையில இருந்து இருந்து அதாவது செவ்வறுல இருந்துதான் வந்தது அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க இருக்கலாமா இருக்கலாம் மத்திய தண்ணி நல்லா எப்பவுமே தண்ணி உண்டு ஏன் இந்த பத்தடி ஹைட்ல தண்ணி இருக்கு பாத்தீங்களா அந்த பாருங்க அந்த கட்ட பாருங்க ஒரு பத்து அடியில தண்ணி இருக்குது இந்த அடி தண்ணி இருக்க காரணம் இந்த நதி அதாவது ஒரு பக்கத்தில் ஒரு கால்வாய் அது மணிமுத்தாறு கர் கருமேனி ஆறுன்னு கொடுத்துருக்க கர்மேனி ஆறு ஸோ கருமேனி ஆறுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆறு தான் பக்கத்துல வரவு அந்த தண்ணி நீரோட்டம் இருக்குதுனால உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த பத்தடியில தண்ணி தெரியுதுங்க மற்றபடி இது ஊறவடி சேர்ந்து இருக்குது பக்கத்திலே கிராமம் கோயிலும் எல்லாமே இருக்குது நேர உங்களுக்கு வந்து அந்த வள்ளியூர் ஹில்ஸ் அந்த மலை தெரியதை வந்து நான் உங்களுக்கு நேரே காணிக்கிறேன் அந்த அந்த வள்ளியூர் மலை எல்லாருக்குமே பார்த்தாலே தெரியும் வள்ளியூர்லேருந்து ஏர்வாடி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய அந்த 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 ஒரு சின்ன ஒரு பொத்தை அதுதான் ஒரு அடையாளம் வள்ளியூ இருக்குது ஸோ அந்த ஒரு பொத்தையும் கூட நான் உங்களுக்கு காணிச்சிருக்கிறேன் நேரே அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் வரும் அதாவது தளபதி சமைச்சுறதுக்கு முன்னால் வரும் ஒரே கையெழு ரெண்டு கையெழுத்து தான் ஒரே குடும்பம் ஈஸியாக முடியும் பாதை வந்து ரோட்டில் இருந்து இதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க நீங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்ககிட்ட ஸ்கெட்சு வந் வாங்கி நம்ம அந்த பாதையை வந்து கன்ஃபார்ம் ஆக்கிட்டு ஓகேனா நம்ம விலையை வந்து எதாவது பேசி குறைஞ்சிக்கலாம் ஆனால் இது ஊரோடி சேர்ந்து ஊரோடியே இருக்குது தேங்க்யூ